கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா இப்படி பண்ணிட்டீங்களேடா, ரகுராமையே வில்லனா மாற்றிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் ரகுராம் அவங்க கோவமாக வந்துட்டு ஹாலில் நின்றுட்டு இருக்க எல்லாரும் சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. ஜானகி எல்லாம் பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்க, மாயா வந்துட்டு பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஊர்க்காரங்க எல்லாம் முன்னாடி என்னை சிரிக்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவமாக நின்று கத்திட்டு இருக்க எல்லாருமே பயந்து மூலையில் மூலையில் மட்டும்தான் அப்படியே ஒடுங்கின மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க மாயா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பெரியப்பா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க பெரியப்பா, உங்களுக்கு எதிராகவும் குடும்பத்துக்கு எதிராகவும் நான் பண்ணணும்னு எதுனாலும் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்த்ததே இல்லை பெரியப்பா. ஆனால் என்னோட சூழ்நிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க பெரியப்பா, நான் எதுக்காக அந்த இடத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் பெரியப்பா அப்படின்ற மாதிரி சொல்லு என்ன நடந்துச்சு, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். முதல்ல இந்த காதல் கதையெல்லாம் நடந்திருக்கு, ஆனால் அதை எல்லாருமே சேர்ந்து என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு அமைதியாக இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு முழுசாக தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நாங்கள் லவ் பண்ணதெல்லாம் சரிதான், ஆனால் குடும்பத்துக்காண்டி உங்களுக்காண்டி அந்த லவ்வை நான் வந்துட்டு எப்பயே தூக்கி எறிஞ்சிட்டே பெரியப்பா, ஆனால் சீனுவால் வந்துட்டு என்னை மறக்க முடியல, அதனால அவன் செஞ்ச பிளான் தான் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே என்ன நடந்துச்சு அதெல்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. நான் சீனு தான் வந்துட்டு செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணான், எனக்கு வேறு வழி தெரியல பெரியப்பா, சாக போகிறேன்னு சொல்லிட்டு மலை உச்சியில் போய் நின்றுக்கிட்டு இருக்கான், என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க, நான் போக ஒரு நிமிஷம் லேட் ஆயிருந்தாலும் மலையிலேருந்து குதித்து செத்துருப்பான். ஏன்னா சீனு வந்துட்டு ஒரு முடிவில் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்துட்டானா நம்ம சொல்கிறதே கேட்க மாட்டான், உங்களுக்கே அவனை பற்றி தெரியல பெரியப்பா. அப்படி இருக்கும்போது அவனோட உயிரை காப்பாற்றணும்னு மட்டும்தான் என் மனசில் தோணிட்டு இருந்துச்சே தவிர வேறு எதுவுமே தோணலை பெரியப்பா, அதுக்காண்டி தான் நான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் அப்போது எல்லா தப்பையும் என் பையன்தான் பண்ணா, நீ எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லி சொல்ல வர்றியாடி, நீ தாண்டி அவனை மயக்கு அந்த இடத்துக்கே வர வச்சிருப்ப, உன்னால தான் அவன் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், முன்னாடியெல்லாம் சீனு இப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி இப்படியே மாறிட்டான், இப்போ மொத்த பழியும் தூக்கி என் பையன் மேலே வந்துட்டு போட பார்க்குறேல, அப்போ நீ தப்பே பண்ணலை, நீ உத்தமி அப்படின்ற மாதிரி சொல்ல, கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக நிறுத்துங்க, இங்கே வா சீனு அப்படின்ற மாதிரி சொல்ல சீனு வந்துட்டு பயந்துக்கிட்டே வராங்க. இப்போ மாயா சொன்னதெல்லாம் உண்மைதானா சொல்லு, மாயா சொன்னது உண்மையா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க சீனு வந்துட்டு அமைதியாகவே அப்படியே ஒரு மாதிரி நடுக்கத்திலே நின்றுட்டு இருக்க, சொல்ல போறியா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி சீனுவை அடிக்க போக, ஆமாம் மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். ஊர்க்காரங்க எல்லாம் முன்னாடி நான் எப்பேற்பட்டவன், எப்படி வாழ்ந்தவன், என்ன தலகுனியை வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இப்போ என்னை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய வற்புறுத்தி நீ கல்யாணம் பண்ணி பார்த்துருக்க, அதுக்கு பேர் என்ன தெரியுமா, கட்டாய கல்யாணம். ஒருத்தங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா ஒதுங்கி போயிடணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் உட்காந்து வற்புறுத்தக்கூடாது, நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை பலார் பலார்னு அடித்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் போட்டுறாங்க. இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட, அண்ணா என்னன்னே இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, இவ கூட போகணும்னு நினைக்கிறவங்க இவனோட போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்க சீனு வந்துட்டு மாற்றி மாற்றி பெல்ட்டாலெல்லாம் அடித்து அங்கேருந்து துரத்தி விட்டுற. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.